அம்மா டியூட்டிக்கு கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேமா, போயிட்டானே.
ஏங்க சாப்பிட்டுட்டு போங்க.
பொண்டாட்டியும் நடந்துக்கிட்டியோ, ரொம்ப உரிமை எடுத்துக்கிட்ட. அவ்வளவுதான் சொல்லிட்டேன். உன் கழுத்துல நான் தாலி கட்டிட்டா நான் உனக்கு புருஷனாயிருவேனா இல்ல எனக்கு பொண்டாட்டி ஆயிருவியா? இந்த உரிமையோட கேட்கறதெல்லாம் என்கிட்ட ஆகாது.
என் மேல கோத்துல உங்களை நீங்க தண்டிக்க வேண்டாம். கேண்டீன்ல சாப்பாடு சரியில்லை, வீட்டுல சாப்பிட்டுட்டு போங்க.
நான் செத்தாலும் பரவாயில்லடி, நீ சொல்லி நான் சாப்பிட மாட்டேன். நீ கேட்காம இருந்தா கூட எங்க அம்மா கையால நான் சாப்பிட்டுட்டு போயிருப்பேன். இப்ப நீ கேட்டுட்டல, இதுக்கப்புறம் நான் சாப்பிட மாட்டேன்.
அது உங்க விருப்பம்.
சே, ரொம்ப பிடிச்சவளா இருக்கா?
விக்ரமே
ஆமா.
சாப்பிட்டுட்டு போ.
இல்லம்மா, எனக்கு பசி இல்ல.
வெளில சாப்பாடு நல்லா இருக்காது, நீ சாப்பிட்டுட மாட்ட. வீட்டுல சாப்பிட்டுட்டு போடா.
இல்லம்மா, எனக்கு பசி இல்ல.
இங்க பாரு, முன்னால நீ தனி மனுஷன், எப்படி வேணாலும் போலாம். இப்ப உன்னை நம்பி ஒருத்தி இருக்கா, உனக்கு ஒண்ணுன்னா அது அவ்வளவுதான் பாதிக்கும். ஒழுங்கா சாப்பிட்டுட்டு போ.
ஓ, இதையே சொல்லி எனக்கு ஏச்சு படுத்தல. எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
சொன்னா கேட்கணும்.
அம்மா, எனக்கு பசி இல்லம்மா.
நீ சாப்பிட்டுட்டு தான் போற.
என்ன இங்க நிக்க?
இங்கதான் நிக்கியா? கேள்விக்கு கண்ணி அளவு தெரியல.
அத கண்ணில தெரியலையே, ஒரு இடத்துல இருக்க வேண்டியதானே. இப்பவும் பாரு, கீழே நிக்காம துள்ளிக்கிட்டு கட்டுல ஏறாத பாரு. துள்ளி குதிக்கிற வயசு பத்தியா? கிழவி, கடையில எல்லாம் விழுந்துடாத. இங்க பாக்கிறதுக்கு ஒரு நாதி கிடையாது.
வாடா பைத்தியக்கார பயல, என்ன பக்க காலையில அத என் பியாத்தி வந்துட்டால லட்சுமி.
ஆமா, அவ உன்னை பாப்பா பாரு. நான் உன்னை சொல்றேன் கேட்டுக்க, அவர் ஏமாத்துக்காரி.
நீ ஏமாந்துட்டியோ?
இங்க பாரு, அவளெல்லாம் நம்பி வீணா ஆசை வளர்த்துட்டு நடக்காத. நான் இன்னும் கொஞ்ச நாள் அவளை டைவர்ஸ் பண்ணிடுவேன்.
அப்படியா?
ஆமா ஆமா.
சரி, நீ டைவர்ஸ் பண்ணவே பண்ண போற. எனக்கு ஒரு உதவி பண்ணுவியா?
என்ன?
எப்படி டைவர்ஸ் பண்ணிடுவல்ல?
ஆ, பண்ணிடுவேன் பண்ணிடுவேன்.
அதுக்கு முன்னாடி ஒன்னே மாதிரி ஆப்பிள் கண்ணை வச்சு ரெண்டே ரெண்டு தான், ரொம்ப கேட்கல, ரெண்டே ரெண்டு கொள்ளு பேரங்களை மட்டும் பெத்து கொடுத்துட்டு அப்புறம் டைவர்ஸ் பண்ணிட்டு போ. என் பேத்தி லட்சுமி என்ன பாத்துக்கிடுவா ஐயா. உனக்கு புண்ணியமா போவோம். ரெண்டே ரெண்டு பெத்து கொடுத்துட்டு அப்புறம் நீ பாட்டுக்கு போய்யா.
கிழவி, அப்ப உனக்கு என்ன விட உனக்கு முக்கியமா போயிட்டா.
எனக்கு கொள்ளு பேர பேத்திகளை பெத்து கொடுக்க போறவ அவதானே.
அதுக்கு நான் ரொம்ப முக்கியம், மறந்துடாத.
அட நீ ஒரு வழிக்கு வர மாட்டேங்கிய.
உனக்கு இப்ப இல்ல, எப்பவுமே கிடைக்காது. வா.
சரி சரி, அத தீவிரத்துல காட்டாம வந்து தின்னுட்டு போ.
எனக்கு பசிக்கல.
ஆனா அவளுக்கு பசிக்க முடியல.
அவ தின்னா திங்கிறா, திங்கட்டா செத்து போறா. அத பத்தி எனக்கு கவலை இல்ல.
நான் சொன்னது உங்க அம்மைய.
தின்னு தொலைற.
இங்க பாரு, இந்த வயசுல இவ்வளவு இருமாப்பு ஆகாது. அள்ளி அடக்கி தின்னாதானல உன் உடம்பு ஒரு கட்டுக்கோப்பா இருக்கும். உனக்கு பிறக்க போற புள்ள உன்னே மாதிரி ஸ்ட்ராங்கா இருப்பான்.
இப்படியே என்ன உஸ்பெத்தி உஸ்பெத்தி எனக்கும் புள்ள ஆசை கட்டிவா பொழுது இந்த கிழவி. கிழவி
இதாண்டா கிழவி மந்திரம். நாங்க பேசுற பேச்சுல உங்களுக்கு ஆசை வராது.
இனி இந்த கிழவிட்ட பேச்ச குறைக்கணும். புள்ள புள்ளன்னு எனக்கும் புள்ள பாசம் வந்துரும் போலுக்க. நான் சாப்பிட போறேன்.
வாடா போ, எங்க சுத்திடுவ? இங்கதான் வரணும். ஏன்னா அவன் இங்க தானே இருக்கா.
அதுக்குள்ள எப்படி கிழவி இங்க வந்தா? என் பாட்டி
என்ன பேராண்டி?
எனக்கு முன்னாடி எப்படி இங்க வந்தா?
ஏய், உன்னமா திங்காம கொள்ளாம பொண்டாட்டிக்கு பயந்து போற கோல பையன் நினைச்சில நீ? நான் சிங்கமடா சிங்கம்.
பொண்டாட்டி போயிட்டு போனா கிழவி.
ஆமா, இப்ப பொண்டாட்டிக்கு பயந்தா திங்காம போனேன்.
நான் சாப்பிட்டுட்டு தான் போறேன். ஏமா சாப்பாடு எடுத்து வைங்க. எவளுக்கும் பயந்து போகணும்னு எனக்கு அவசியம் இல்ல. ஏன்னா இது என் வீடு.
அததான் அவளும் சொன்னா. பாரு, என்னைக்கு கோத்த சாப்பாட்டுல காட்ட கூடாது. வா உட்காரு சாப்பிடு.
சரிங்கம்மா. என்னம்மா காலையில நான்வெஜ்ஜா இருக்குது?
இலையும் தலை நீங்க இருக்கிறேன்னு ஆடு மாடாத அடிச்சு விடு. இந்த வயசுல திங்காம எப்ப திம்பா?
அம்மா
டேய், வளர பைய தின்னுடா.
எனக்கு ஒண்ணும் பிரச்சனை, நான் தான் எடுத்து வாங்குவேனே.
அதான் தெரியுமே.
இல்ல முன்னாடிலாம் இவ்வளவு கவனிப்பு இருக்காத, நானா வாய் திறந்து கேட்டாலும் கிடைக்காது. இப்ப எல்லாம் என்ன ஓவர் மதிப்பா இருக்குது, கவனிப்பு கொஞ்சம் ஓவரா தூக்கலா இருக்குது.
அப்போ நீ வெறும் விக்ரமே, இப்போ ஒரு பொண்ணுக்கு புருஷன், அந்த மதிப்பு தான் ஐயா.
கிழவி
எல்லாம் அதாம்ல உண்மை. முன்னாடி நீ ஒத்த கட்டையா கிடப்ப, உன்னை தேடுவார் கிடையாது. இப்பதான் உன் பொண்டாட்டி இருக்கல, கொஞ்சம் மரியாதை கொடுத்து தானே முடியும். என்னால கேப்பார் இல்லாம அலைவ, நானும் உன்னை கண்டுக்க மாட்டேன். இப்பதான் உன்னை கண்டிக்க உன் பொண்டாட்டி இருக்கால.
ஐயோ பொண்டாட்டி பொண்டாட்டி பொண்டாட்டி.
பொண்டாட்டியா பொண்டாட்டி தான்டா சொல்லுவாங்க. நீ தின்னு. சாப்பாடா இருந்தாலும் சரி, மரியாதையா இருந்தாலும் சரி, நீ எதிர்பார்க்கறத விட அதிகமாவே கிடைக்கும். ஏன்னா உனக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்தாச்சு. இங்க மட்டும் இல்ல பேராண்டி, நீ எங்க போனாலும் இனி உனக்கு மதிப்பே தனிதான். அவன் சம்சாரம் ஆயிட்டானே உனக்கு ஒரு மதிப்பு உண்டு. குடும்பஸ்தங்க மதிப்பு உனக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீ தான் இனி பார்த்து சுதானமா நடந்துக்கணும். இன்னும் பழைய விக்ரமாவே அலைஞ்சிட்டு இருக்காத. இந்த பாரு, இனிமே நீ கொஞ்சம் பொறுப்பா இருக்க பழகு. உன்னையே நம்பி ஒருத்தி வந்திருக்கா, பாத்துக்க.
அவளை நான் தான் வர சொன்னேன் பாருங்க.
பொறுப்பு இல்லாம பேசாத பேராண்டி. விருப்பப்பட்டோ விருப்பம் இல்லையோ, அவ இப்ப உனக்கானவ. ஓ பொண்டாட்டி விக்ரம் பொண்டாட்டின்னு தான் சொல்லுவாங்க. அவளை நீ ரோகிணி கூப்பிடுறத விட விக்ரம் பொண்டாட்டின்னு கூப்பிடுறதா இன்னும் அதிகமா இருக்கும். அவ பேர் மட்டும் இல்ல, அவ தலையெழுத்தே எப்ப அவ கத்திரி தாலி கட்டினியோ அப்பவுமே மாறி போச்சுது.
அது அவ தலையில அவளே மண்ணள்ளி போட்டுக்கிட்டா. இப்ப இல்ல, எப்பவுமே அவ விக்ரம் பொண்டாட்டி ஆக முடியாது. இப்ப என்ன நான் உங்களுக்கு சாப்பிடணும் அவ்வளவுதானே. அவ என் கண்ணு முன்னாடி நிக்க கூடாது. அவ நின்னா நான் சாப்பிட மாட்டேன்.
உனக்கு பொண்டாட்டி பாத்துக்கிட்டே சாப்பிடுங்க குடுப்பனே இல்ல. தா கொட்டிக்க சாப்பிடியா?
ம் சரி.
ம், சாப்பாடு நல்லா இருந்தது. ஏமா உங்களுக்கு இப்படிலாம் சமைக்க தெரியும்னு எனக்கு இப்பதான் தெரியுதுமா.
ஆ
இதுக்கு முன்னாடி அப்பாவுக்கு கூட நீங்க இப்படி சமைச்சு கொடுத்தது இல்ல போலுக்கு.
ஆ உங்க அம்மா தானே, உங்க அப்பனுக்கு தானே? அவ தெரிஞ்சாலும் பொங்க மாட்டா. ரொம்ப ருசியா இருந்திருக்குமே.
ஆ சூப்பரா இருந்ததுமா. அதான் ஒரு பொடி பிடிச்சிட்டானே.
நல்லா காரசாரமா நல்லா இருந்துச்சு பாத்தியா?
ம், இதே மாதிரியே எப்பவுமே சமைங்கம்மா. ஆமாமா
தினமும் இதே மாதிரி சாப்பிடணும் ஆசை இருக்குதா?
ஆமாமா, இதே மாதிரியே சமைங்க, சூப்பரா இருக்குது. சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு.
அப்படியா? அத உன் பொண்டாட்டிகிட்ட சொல்லிட்டு போ.
அவகிட்ட இருக்கு நான் சொல்லணும்.
சமைச்சதே அவதான்டா. என்ன பேரண்டி சாக்கா இருக்குதோ?
கொல்ல வெளியில இருக்கேன், போயிரு.
திங்கும் போது மட்டும் ரசிச்சு ருசிச்சு தின்ன பொங்குனது உன் பொண்டாட்டி அப்படி சாக்காவுதே.
போயிரு, பொண்ணையா போட்டுருவேன். அவன் வைக்கிறதுக்கு முன்னாடி யார் சமைச்சான்னு சொல்ல மாட்டீங்க?
திங்க நீயே கேட்கல, நான் எதுக்கு சொல்லணும்? கடிச்சு போச்சுன்னு உட்கார்ந்து தின்ன, நீ தான் கேட்டிருக்கணும். நல்லா இருக்குதோ? தினமும் இப்படிதான் வேணுமோ? அப்படின்னா உன் பொண்டாட்டி உனக்கு வேணும்னு சொல்லிட்டா அப்படிதானே? அப்படின்னா இருந்து பத்தாவது மாசம் என் கையில ஒன்னே மாதிரி ஆப்பிள் மாதிரி கொள்ளு பேர பேவலியில வந்துரும், அப்படிதானே?
ஓட்ட விட்டு அடிப்பா உன்னைய.
ஏய், நான் ஓடினாலும் உன்னால நீ பிடிக்க முடியாது. என் பேத்தி லட்சுமி சமைச்சு போட்டு நான் ஸ்ட்ராங் ஆயிட்டேன்டா. எண்பது வயசு கிழவி அவன் இந்த கறின்னு சமைச்சிருக்கா. நாக்குல வச்சனே அப்படி போ கரையுது பாத்துக்க. இந்த கிழவி சாப்பிடணும்னு அவளை பக்குவமா சமைச்சிருக்கா.
அப்போ இன்னும் நூறு வருஷம் இருக்கிறான்னு முடிவு பண்ணிருக்க.
ஐய, அப்படி இல்ல, ஒன்னே மாதிரி கொள்ளு பேர பிள்ளைய பார்த்துட்டு போயிருவேன், கவலைப்படாத.
என் கேள்வி, உண்மையிலேயே உனக்கு எண்பது வயசு தான் ஆகுது?
ஏன் பேரண்டி அப்படி கேட்க?
இல்ல, என் மதனனுக்கே பத்து நாற்பத்தி நாலு வயசு ஆகுதுன்னு கேள்விப்பட்டேன். நீ அவனுக்கே பாட்டியாச்ச, அதான் எனக்கு யோசிக்க.
ஏலே, எனக்கு கல்யாணம் முடியும் போது பதிமூணு, உங்க அம்மைக்கு கல்யாணம் முடியும் போது பதினஞ்சு. கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியா வேணும்.
பதிமூணு பதினஞ்சா?
அந்த கொடுமையில ஏன்டா கேட்க?
அதான் அப்படியா எழுதியோ? தாத்தாவுக்கு
அவருக்கு என்னை விட ஒரு இருபது வயசு மூப்புடா.
எப்படி பாட்டி?
அந்த வாழ்க்கையே வாழ்ந்துட்டோம், உனக்கு உன் பொண்டாட்டி கூட வாழ முடியல.
என்னது
எது
கிழவி, ஒரு என்னது காலே?
என்னத்த கேட்க சொல்லுதான்? என்ன தாய் கேட்க சொல்லுதான்? அத்தை அத்தை, ஆ என்னம்மா வாரேன். என்னம்மா லட்சுமி? டியூட்டிக்கு நேரம் ஆயிட்டுத்த, நான் கிளம்புறேன். ஏமா நீங்க ஒரு நாள் வீட்டுல இருக்கலாம்ல? இல்லத்த, லீவ் எடுக்க முடியாது. அத்தை, மதியானத்துக்கு நீங்க சமைக்க வேண்டாம், நான் சமைச்சு வச்சுட்டேன். அப்புறம் துணியெல்லாம் முக்கி வச்சுட்டேன், நான் வந்து தோச்சுக்கிட்டேன். தொழுத்துல சாணி அள்ளதுக்கும் வீடாச தூக்கிறதுக்கு அப்புறம் முத்தெல்லாம் தூத்து போடுறதுக்கு ஒரு ஆளை வர சொல்லியிருக்கேன், அவங்க வந்துருவாங்க. நீங்க எதுவும் பண்ண வேண்டாம். ஏமா நான் சொன்னா கேப்பீங்கல்ல? கேப்பேன். வீட்டுல அமைதியில உட்காந்து ரெஸ்ட் எடுங்க, டிவி பாத்துட்டு இருங்க. நான் வந்து வேலையெல்லாம் பாத்துக்கிட்டேன். மூணு மணிக்கெல்லாம் வந்துருவேன். சரி தங்கம். இந்த பாட்டிக்கு வெத்தலை பாக்கு வரும்போது வாங்கிட்டு வரேன். இங்க பாருங்க, தேவையில்லாம எதுவும் சாப்பிடக்கூடாது. மருந்து மாத்திரை எடுத்து வச்சிருக்கேன், நேரத்துக்கு ரெண்டு பேரும் சாப்பிடணும். போனை கையிலே வச்சிருங்க, அப்பப்ப போன் அடிப்பேன்.
சரி தங்க, பன்னிரெண்டரைக்கெல்லாம் மதிய சாப்பாடு சாப்பிடணும். அதுக்கு மேல டைம் போச்சுதே அவ்வளவுதான். பன்னெண்டு முக்காலுக்கு மாத்திரை சாப்பிடணும். ஒரு மணிக்கு நீங்க ரெண்டு பேரும் தூங்கிடணும். புரியுதாத்தா? ஆர்டர் போட ஆரம்பிச்சுட்டா என் பியாத்தி. சரி தங்கம், நீ பார்த்து போயிட்டு வா. ம் என்னங்க போயிட்டு வரேன். ஆ உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன், கேண்டீன்லாம் சாப்பிட வேண்டாம். மதியானத்துக்கு உங்களுக்கு சாப்பாடு வந்துடும். அப்புறம் அஞ்சு மணிக்கு அப்புறம் டியூட்டி பார்க்க வேண்டாம். நான் பெர்மிஷன் கேட்டிருக்கேன். அஞ்சு மணிக்கு அப்புறம் இனி நீங்க டியூட்டி பார்க்க வேண்டாம், வீட்டுக்கு வந்துடலாம்.
என்னம்மா என்ன நடக்குதுங்க? எதுக்குமா அழுதீங்க? என்னம்மா ஏன் அழுதீங்க?
இத்தனை வருஷத்துல இவ சாப்பிட்டாளா தூங்குனாளா மாத்திரை தின்னாளான்னு யாராவது கேட்டிருப்பீங்களால? நேத்து வந்த புள்ள இவளை அப்படி பாத்துக்கிறது. நான் பெத்த என் மொவா ஓய்வுல இருந்து நான் இப்பதான்டா பாக்க. எப்ப என் பியாத்தி வந்தாலும் அதுக்கப்புறம் என் மொவா ஒரு வேலை செய்யல. அந்த புள்ள செய்யவும் விட மாட்டேங்குது. பெத்த தாயை பார்த்த மாதிரி பாக்குது. எங்களை கவனிக்கட்டா கூட பரவாயில்லையா, கவனிக்கிற மாதிரி கேட்டா கூட போதும். எப்ப அந்த புள்ள வந்ததா எங்களை அப்படிதான் பாக்குது. மூத்தவளையும் குறை சொல்ல முடியாது, அவளும் அப்படிதான். அவ கூட இருக்கிறதுக்கு எங்களுக்கு கொடுப்பன இல்ல. ஏதோ நீ செஞ்ச புண்ணியமோ என்னமோ தெரியல, உன் பொண்டாட்டி உன் கூட இருக்க பாக்கியத்தினால அந்த பாக்கியத்தை நாங்களும் அனுப்பிச்சுக்கிட்டோம். பெற்றாதையா நல்ல புள்ள. வாழ்றதுக்கு அழகு முக்கியம் இல்லையா, நல்ல புரிதல் தான் முக்கியம். நான் நல்ல அழகுதான், உங்க அப்பனுக்கும் ஒரு குறை கிடையாது. நாங்க என்ன சேர்ந்தா வாழ்ந்தோம். புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் முக்கியமானது புரிதல் தான். அது இருந்தா போதும், வேற எதுவும் தேவையில்லை.
ஆமா அது சரி, இவன் எதுக்கு யூனிஃபார்ம் போட்டுட்டு ஸ்டேஷனுக்கு போறா?
அதை நீ உன் பொண்டாட்டிட்ட தான் கேட்கணும்.
ஐயோ நான் எப்படி வெளியே தலை காட்டுவேன்? அவளும் நானும் ஒரே ஸ்டேஷன்ல. ஓ அம்மா, அவளை எங்க போக வேண்டாம்னு சொல்லுங்க.
அது எனக்கு தெரியாது, நீ தான் உன் பொண்டாட்டிட்ட சொல்லணும்.
நான் சொன்னா கேட்க மாட்டா.
அப்ப எனக்கு தெரியாது.
அவன் அந்த யூனிஃபார்ம் போடக்கூடாது. அவளும் நானும் ஐயோ அவமானமா போகுமே. செல்வி மேடம், இன்னைக்கு டியூட்டிக்கு யாரெல்லாம் வாரா?
இன்னைக்கு யாரும் ஆப்சென்ட் ஆகல சார்.
என்ன சொல்றீங்க?
Good morning sir.
இன்னைக்கு டியூட்டிக்கு வந்திருக்கீங்க?
ஆமா சார், நான் லீவெல்லாம் போடலையே.
இல்ல
இல்ல சார், நான் லீவ் எதுவும் அப்ளை பண்ணல.
பரவாயில்ல, கொஞ்ச நாள் லீவ் எடுத்துக்கோங்க, நான் மேட்ச் பண்ணிக்கிடுதேன்.
பரவாயில்ல சார், எனக்கு உடம்புக்குலாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
அதுக்கு இல்ல, இப்பதானே கல்யாணம் இருக்குது.
என் பர்சன் இங்க தானே சார் டியூட்டி பாக்குறாரு, அவர் இங்க பாக்குறெல்லாம் போதும்.
ஐயோ இல்லம்மா, நீ லீவ் எடுத்துக்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
பரவாயில்ல சார்.
என்னம்மா டியூட்டிக்கு வந்திருக்க?
ஏன் என்னாச்சுது? நான் எப்பவும் இங்க தானே டியூட்டி பார்த்துட்டு இருக்கேன்.
இல்ல கல்யாணம் முடிஞ்சு.
பரவாயில்ல சார், என் புருஷனுங்க தானே வேலை பார்க்கறாரு, நானும் இங்க வேலை பார்க்கறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சாரி, அன்னைக்கு இல்ல விக்ரம் ஒன்னு அடிச்சுட்டானே அதான்.
எதுக்கு சாரி? இங்க பாருங்க, என் புருஷன் என்ன அடிப்பாரு, மிதிப்பாரு, பிறகு என்ன கொஞ்சுவாரு. எங்களோட பர்சனலா நீங்க தலையிடக்கூடாது.
சாரி.
சாரி.
இது உங்களுக்கு தேவையா? நீங்க அவளுக்கு உதவி பண்ண நினைக்கிறீங்க, அவ உங்களை கொஞ்சமாவது மதிக்கிறாளா? திமிரு பிடிச்சால என் தலையில கட்டிட்டீங்கல்ல. சரியான கூமுட்டியா இருப்பான் போல. அந்த பொண்ணு இவனுக்காக பேசிட்டு போறா, இவன் எப்படி பேசிட்டு இருக்கான்? இவன் விவரம் தெரியாதவன், அவ்வளவுதான். ஏய் பொண்ணு தர, இப்ப நான் ஆபீசரே மறந்துடாத. இங்க பாருங்க, மேலும் மேலும் நமக்குள்ள பகை வந்துகிட்டே இருக்குது. என் வாழ்க்கையை நாசம் ஆக்கிட்டீங்க. விக்ரம், அப்படிலாம் இல்ல. உனக்கு பிடிக்காத பொண்ணு கூட உன்னால வாழ முடியுமா? சொல்லு போட உன்னால முடியுமா? ஆனா நான் மட்டும் வாழணும், அப்படித்தானே? சரி, அதை விடுங்க. என் பர்சனல் நான் எங்கேயும் பேச விரும்பல. அவ யாராலும் இருந்துட்டு போறா. நான் கடைசி உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கிறேன். என்ன லீவ் வேணும்னா எவ்வளவு நாள் எடுத்துக்க, நான் பாத்துக்கிறேன். எனக்கு லீவ் எல்லாம் வேண்டாம். இவ்வளவு வேலையை விட்டு தூக்கணும். என்னடா இவன் இப்படி சொல்றான்? அவளும் நானும் ஒரே இடத்துல வேலை பார்த்தா என்னால எப்படிடா? எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு. வெளியில தலை கட்ட முடியலடா. அவன் என்ன பதசம் பண்ணி சிரிக்கிறான். உங்ககிட்ட கெஞ்சி கேட்கிறேன், நான் உங்ககிட்ட கடைசியா கேட்கிற உதவி இதுதான். தயவு செய்து அவளை வேலையை விட்டு தூக்குங்க. நீங்க நினைச்சா முடியும். சரி, உனக்காக நான் அதை பண்றேன். பொழுதுற அவன் சொல்றது ஒரு அர்த்தம் இருக்குது. அவன் வேலையை விட்டு தூக்க சொல்றான். அவளை விரட்டி விட நினைக்கலையே. அவன் நினைக்கிற தப்பு இல்ல. அவனுக்கு அந்த யூனிஃபார்ம் பார்த்தா பிடிக்கல. அவளை மனைவியா எதுக்கு நினைச்சான்? அந்த யூனிஃபார்ம் தடையா இருக்குது. இங்க பாரு, தப்பு இல்ல, விடு. டேய், அந்த பொண்ணு விடவே மாட்டா. உன்னால முடியும், விட வை. டேய், எனக்காக இதை பண்ணுவீங்களா? ஆனா ஒரு கண்டிஷன். என்ன? அந்த பொண்ணு கடைசி வரைக்கும் உன் மனைவியா இருக்கணும். அவளை நீ நல்லபடியா பாத்துக்கணும். அவளை நீ கைவிட மாட்டல்ல? இல்ல இல்ல, அவ இனி கடைசி வரைக்கும் என் வீட்டுலதான் இருப்பா. அதுல எந்த மாற்றமும் இல்ல. உன்னை நம்பலல்ல. இந்த விக்ரமுக்கு போய் சொல்லி பழக்கம் இல்ல. இனி சாகுற வரைக்கும் அவ தான் என் பொண்டாட்டி. அவதான் இவ்வளவு கேவலப்பட்டுட்டானே. இதுக்கப்புறம் அவளை வச்சுட்டு இன்னொருத்தி கல்யாணம் பண்ணுவேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நான் செத்தாலும் தனியா சாவனே தவிர இன்னொருத்தி தேடி போக மாட்டேன். இனி கடைசி வரைக்கும் இவதான். ஆனா இவ கூட வாழ மாட்டேன். இன்னொருத்தி என் வாழ்க்கையில வரவே முடியாது. அப்பா, சரி, இப்ப என்ன? உனக்கு ரோஹிணியை இந்த வேலையை விட்டு தூக்கணும், அவ்வளவுதானே? அவ்வளவுதான். அவளும் நானும் ஒரே இடத்துல வேலை பார்க்க கூடாது, ஒரே இடத்துக்கு வரக்கூடாது. அவளும் யூனிஃபார்ம் போட்டு வர, நானும். டேய், ஊர்ல சிரிக்கிறான்டா. புரியுது புரியுது, உன் கஷ்டம் எனக்கு புரியுது. அவளை இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள வேலையை விட்டு தூக்க வைக்கிறேன். உன்னை நம்பலல்ல? பொண்ணுத்திலே சொல்லிட்டான். வருவேன்னா அதுக்கான வேலையை நான் பாத்துக்கிறேன். உங்களை நம்புறேன். ஓவா இனி டியூட்டிக்கு வரக்கூடாது. சரி, நாளையில இருந்து அவளுக்கு வலுக்கட்டாயமா லீவை கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நிரந்தரமா வேலையை விட்டு தூக்குறேன். நிஜமா? சத்தியமாடா? நம்பிக்கையோட போறேன். எனக்கு நாலு நாள் லீவ் வேணும். ம், எடுத்துக்க. ஆனா குடிக்கலாம் கூடாது. அதை இவன் தொட போறது இல்ல. ஏய், என்னடா இப்படி வாக்கு கொடுத்துருக்க? அந்த பொண்ணு எப்படி வேலை தூக்குவ? அந்த பொண்ணு போலீஸா இருக்கிறத விட ஒரு நல்ல மனைவியா இருந்து சந்தோஷமா வாழணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அந்த பொண்ணு பிறந்ததுல இருந்து யாரு கூடயும் வாழ்ந்த மாதிரி தெரியல. தாய் தக பொண்ணு இல்ல. இப்ப புருஷனும் இல்லைன்னா அந்த பொண்ணு எதுக்காக இருந்துக்கிட்டு ஆகும்? அந்த பொண்ணு யாருக்காக வேலை பார்க்கணும், எதுக்காக வாழணும், என்ன அர்த்தம் இருக்குது? இவன் சொல்படி செஞ்சா கூட கொஞ்ச நாளே இவன் மனசு மாறுவான். சத்தியமா சொல்றேன், அவனும் அந்த பொண்ணு சந்தோஷமா வாழ்வாங்க. அதை நம்ம கண்ணால பாப்போம்.
அவன் சொல்றதுல தப்பே இல்ல. அவளை அந்த யூனிஃபார்ம்ல அவனால பார்க்க முடியலடா. உனக்கு தான் தெரியுமே, அவனுக்கு போலீஸ்காரனாலே அலர்ஜி. ஊழமிட்ட பிள்ளைலாம் பார்ப்பான், ஸ்டேஷன்ல யாரு இருந்தாலும் பார்க்க மாட்டான். இப்படி யூனிஃபார்ம் போட்டுட்டு வந்தானா அவன் வீட்டுல கூட அவளை ஏறெடுத்து பார்க்க மாட்டான்டா. அது அவனுக்கு வெறுப்பை கொடுக்கும். அந்த பொண்ணு போலீஸா இருக்கிறத விட இவனுக்கு மனைவியா இருக்கிறதா இப்ப ரொம்ப முக்கியம். இவனுக்கு இயற்கையாவே ஒரு குணம் உண்டு. இந்த குடும்ப பொம்பளைங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப மதிப்பு கொடுப்பான். இந்த ரோகிணி அப்படி மாறினான்னு வச்சுக்கோயேன், இவன் அறியாமலே அவனை நேசிக்க ஆரம்பிப்பான். நிறைய வாய்ப்பு இருக்குடா. அது மட்டும் இல்ல, இவன் விரும்புற மாதிரி அந்த பொண்ணு இருந்தாதான் அவன் அவளை ஏத்துக்கிடுவான். இன்னைக்கு வேணா அவனுக்கு வெறுப்பா இருக்கலாம், நாளைக்கு நிச்சயமா அது காதலா மாறும். காதலா மாறதுக்கு அவனுக்கு ஏத்த மாதிரி இந்த பொண்ணு கொஞ்சம் இருந்தா ஆகணும். இதே யூனிஃபார்ம்ல இருந்தா அவன் கடைசி வரைக்கும் எடுத்து பார்க்க மாட்டான். அவன் சொல்றதா சரி, அவளை வேலையை விட்டு தூக்குறேன். அதனால எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். நீயே சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு என்ன பயம்? எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்டா. அவளை வேலையை விட்டு தூக்கு.
மேடம், என் காதால கேட்ட மேடம், உங்களை வேலையை விட்டு தூக்க போறாங்க மேடம். பொன்னுத்துரை சாரும் அவங்க தம்பி பேசிக்கிட்டாங்க, நான் கேட்டேன். சரி, நான் பாத்துக்கிறேன். நீங்க எதுக்கும் மேல இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்து வைக்கிறது நல்லது. ம் சரி, நான் பாத்துக்கிறேன், நீங்க வேலையை பாருங்க. ம் சரிங்க மேடம். டேய், மூணு மணிக்கு வந்துருவேன்ட்டு சொல்லிட்டு போனா ஆளை காணோம், ஒரு எட்டு பார்த்துட்டு வாயேன்.
தேவைன்னா வீட்டுக்கு வருவா,
பொண்டாட்டி காணும்னு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா உனக்கு?
தேவைன்னா வருவா. என்னால எங்கும் போக முடியாது.
அத்தை, என்னம்மா இது? ஸ்டவ் அத்தை, இனிமேல் இதுல ஈஸியா சமைச்சிடலாம். சிலிண்டர் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இனிமேல் நீங்க அடுப்பெல்லாம் ஊதிட்டு இருக்க வேண்டாம். நான் இல்லாத நேரம் வெண்ணி போடனா கூட இதுல போட்டுடுங்க. அந்த அடுப்பை பத்த வைக்காதீங்க. என்னம்மா சொல்ற? ஸ்டவ் வாங்கிட்டு வந்திருக்கியா? ஸ்டவ் வாங்கிட்டு வந்திருக்கியா? ஆமாத்த, இனிமேல் நீங்க அடுப்புல கிடக்க வேண்டாம். இதுல ஈஸியா சமைச்சுக்கலாம். இதை வாங்க போயிருந்தேன், அதான் கொஞ்சம் நேரம் ஆயிட்டுது. சரித்த, ரெண்டு சிலிண்டர் வந்துட்டு இருக்கு. இவங்களை மட்டும் அதை லேசா நவுட்டிட்டு சொல்லுங்க. நான் ட்ரெஸ் மாத்திட்டு சமைச்சிட்டு இருக்கேன். அத ஸ்டவ் வந்துட்டு நான் சமைச்சுக்கிறேன், நீ ரூம்ல ரெஸ்ட் எடு. இல்லத்த, அதெல்லாம் கொஞ்சம் மாட்ட வைக்க நேரம் ஆகும். நான் அதுக்குள்ள கொஞ்சம் சமைச்சிடுறேன். இவங்க அப்பமே வந்திருப்பாங்க, பசியோட இருப்பாங்க. நான் பாத்துக்கிறேன் அத்தை. முடிஞ்சா இதை மட்டும் மாத்தி வைங்க, நான் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன்.
இது எதுக்கு என்கிட்ட வந்துட்டு போறா?
ஆ, நீ தானே வீட்டு ஆம்பளை, வாண்டதான் தர முடியும். இதுக்குத்தான் மருமக வேணுங்கிறது. ஏன் உனக்கு ஸ்டவ் மாட்ட தெரியாதோ?
கேள்வி,
போய் மாட்டு பாப்போம். உனக்கு மாட்ட தெரியலனா ஏன் லட்சுமி மாட்டிக்கிடுவா. வச்சிரு.
எனக்கு மாட்ட தெரியும்.
அடி, உன் மகன் மாறிடுவான். இன்னும் கொஞ்ச நாள்ல குடும்பஸ்தனா மாறிடுவான். மாறட்டும் மாறட்டும். அப்பா, இவனால மிருகமா சுத்தினது போதாது.
அம்மா எந்த இடத்துல வைக்க?
அதுக்கு திண்டு இல்லையே.
இருங்க, நானே செட் பண்ணி வைக்க.
வையா வை. பாத்தியா எவ்வளவு பொறுப்பா இருக்கான் பாத்தியா?
அம்மா அம்மா,
சரி, நான் போட்டுமா? கிழவி என்ன தேடிக்கிட்டே இருக்கும். பக்கத்துல படுத்திருக்கேன் நானு. நான் இங்க திருட்டுத்தனமா உங்களை பார்த்துட்டு இருக்கேன். நான் போறேன்.
திருட்டுத்தனமா பார்க்க மாட்டேன் செஞ்சுட்டு இருக்கேன் என்ன?
உங்களை இனிமேல் நான் கூப்பிட்டு வரமாட்டேன். நீங்க என்ன நக்கல் பண்றீங்க. சரி, நான் போறேன்.
வீட்டுல யாரும் இல்ல. ஒண்ணு தடவை விக்கி அந்த ரோகிணி விக்ரம் வீட்டுக்கு காவலுக்கு போயிருக்காங்க. எப்படியும் நான் காவல் காக்கதான் செய்யணும். அதான் உன் கூட சேர்ந்து.
என் கூட சேர்ந்து
காவல் காக்குறேன்னு சொல்ல வந்தேன். ஆதிராவும் அண்ணியும் உள்ள தூங்குறாங்க. இந்த ரெண்டு பேரையும் எப்படி எழுப்புனாலும் எந்திக்க மாட்டாங்க. அதனால ஒரு பிரச்சனை இல்ல.
சரி வாங்க.
நீ இப்படி சொல்லும் போதுதான் எனக்கு நல்லா இருக்கு.
இருக்கும் இருக்கும், நான் போறேன்.
பொண்ணுன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் தான் இருக்கு.
நான் ஒன்று கேட்பேன், தப்பா நினைக்க மாட்டீங்களே?
ஆ கேளு.
நாமளும் கல்யாணம்லாம் பண்ணுவோம்ல?
ஏன்டி சந்தேகத்துல கேக்குற?
இல்லைங்க, கேட்டேன். அம்மாக்கு நடந்ததை பார்த்துருக்கேனா, அந்த பயம் கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்குது. உங்க மேல நம்பிக்கைலாம் இருக்குது, இருந்தாலும் ஏதோ ஒரு பயம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
இன்னும் விக்கிக்கு கல்யாணம் நடக்கல, தங்கச்ச கண்டுபிடிக்கல. அதான்
இல்லைங்க, கேட்டேன், அவ்வளோதான்.
உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கா இல்லையா?
நம்பிக்கை இல்லைன்னா நடுராத்திரி இப்படி உங்க மடியில வந்து இருக்க மாட்டேனே.
இப்பவும் சொல்றேன், யாருக்கிட்டாலும் உன்னை என் மனைவின்னு சொல்லுவேனே தவிர என் காதலின்னு நான் சொல்ல மாட்டேன். இப்பவும் உன்னை என் மனைவியா தாண்டி பாக்குறேன். உன்னை என்னால காதலியெல்லாம் பார்க்க முடியல. எனக்கு சொந்தமானவளதான் நான் பாக்குறேன்.
ஐயா சும்மா சொன்னேன், உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க.
சரி, நான் பொண்ணு கிட்ட விஷயத்த பேசுறேன்னா.
இல்லைங்க, அவங்க கிட்ட பேசினாலும் என்ன பண்ண முடியும்? இன்னும் விக்கி மாமாக்கு வேற கல்யாணம் முடியல. சரிதானே? நீங்க யோசிக்கிறதும் சரிதானே? இருக்கட்டுங்க, நான் ஒன்றும் தப்பா தான் நினைக்கல. நான் வேற அப்பப்ப லூசுத்தனமா ஏதாவது பேசியதல்ல.
பையன் தானடி, நீ ஒரு பொண்ணு, பயம் இருக்க தானே செய்யும். சரி, நான் பாக்குறேன், சரியா?
சரிங்க.
பாப்பா தூங்குன்னு சொன்னேன்.
நான் அம்மா கிட்ட போறேன்.
பாரு, அம்மா கிட்ட எல்லாம் போக முடியாது, வந்து படுத்து தூங்கு.
நான் தூங்க மாட்டேன், நான் அம்மா கிட்ட தான் போவேன்.
பிடிவாதம் பிடிக்காத பாப்பா, இங்க வாப்பா தூங்க வைக்கிறேன்.
நீங்க தூங்க வச்சா நான் தூங்கிடுவேனா? நான் கிஷோர் மதன் கூட தான் தூங்குவேன், அம்மா கிட்ட தான் போவேன். எனக்கு இந்த வீடு பிடிக்கல, நான் இங்க இருக்க மாட்டேன். நாளைக்கு எங்கேயாவது ஓடி போயிருவேன். நீங்க ஹோட்டலுக்கு போவீங்களா? அப்ப நான் இங்க இருந்து ஓடி போயிருவேன்.
பாப்பா அப்படிலாம் சொல்லாத பாப்பா, அப்படிலாம் எங்கேயும் போக கூடாது, தொலைஞ்சு போயிருவேன். இல்லைன்னா உன்னை யாராவது கடத்திட்டு போயிருவாங்க.
அப்படி நான் எங்கேயாவது போய் தொலைதேன், ஆனா நான் அங்க இருக்க மாட்டேன். என்னால இங்க ஈக்கவே முடியல. உங்களுக்கு என்ன பார்த்த பாவம் இல்ல? இப்படி பச்சை பிள்ளைய பாடா படுத்துறீங்க. அந்த வீட்டுல நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன், நல்ல விளையாண்டுகிட்டு இருந்தேன். என்ன புடிச்சு கொண்டு இங்க வந்து போட்டுட்டீங்க. உங்களுக்கு பாவமா இல்ல? உங்களை பிடிச்சு கொண்டு போட்டா எப்படி இருக்கும்? அப்படித்தானே எனக்கும் இருக்கும். உங்களுக்கு வேணா அம்மா வேண்டாம், எனக்கு அம்மா வேணும்.
உங்களுக்கு அம்மா பார்க்கணும் போல இல்லையப்பா.
ஏன் இல்ல, அவ மடியில படுத்து அழணும் போல இருக்கு. ஆனா நான் செஞ்சது மன்னிப்பு கேட்க கூட தகுதியை இழந்துட்டேன்னு. இனி அவ முகத்துல நான் முழிக்கவும் முடியாது, முழிக்கவும் மாட்டேன். அதுதான் நான் எனக்கு கொடுக்குற தண்டனை.
எப்போ நீங்க வேணா அம்மா பார்க்காம இருங்கப்பா, என்ன கொண்டாடி விட்டுருங்கப்பா.
அப்போ உனக்கு அப்பா வேண்டாமா?
வேண்டாம். எனக்கு கிஷோரு, மதனி, பாட்டி, அம்பலி அம்மா, மீனக்குட்டி அம்மா, மீன் அம்மா, சதீசப்பா, கீதா சித்தப்பா எல்லாரும் தான் வேணும். நீங்க வேண்டாம், நான் போறேன். என்ன பிடிச்சின்னு அதுக்கப்புறம் தான் ஈக்கு.
வேண்டாம் பாப்பா, அங்க வா பாப்பா.
மாட்டேன், நான் போறேன்.
சரி, அப்பா காலையில கொண்டு விட்டுருதே.
அப்படியா?
காலையில உங்க அம்மா கிட்ட கொண்டு விட்டுருதே, வா.
நிஜமாவாப்பா?
நிஜமாதான்.
எப்போ
ஆ
உங்களுக்கு அம்மா பார்க்கணும் போல இல்லையோ?
இருக்கு.
அப்போ நீங்களும் ஓடி போயிட வேண்டியதுதானப்பா அம்மா கிட்ட.
சே, எல்லாம் ஒரு பொண்ணா என்கிட்ட எல்லாம் பேசுனா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். டேய் திலீபன், ஏன்டா அப்படி பேசுற? இந்த வயசுல இவ பண்ண வேலையடா இதெல்லாம். இதுல நம்மள வேற என்ன பேச்சு பேசிட்டா? இவ மேல சந்தேகப்படுறேன்னு கேள்வி கேட்டேன். நான் சந்தேகப்படக்கூடாது, நான் கேள்வி கேட்க கூடாதுக்காக என்னை எப்படிலாம் இவ பேசுனா? சரிடா, அதையே இப்ப சொல்லி காட்டிட்டு இருக்க. சொல்லி காட்டணும்டா, இவளுக்கெல்லாம் சொல்லி காட்டணும். அப்பதான் தான் செஞ்சது எவ்வளவு கீழ்த்தரமான வேலைன்னு அவளுக்கு புரியும்.
அத தப்ப உணர்ந்துட்டேன்னு தான்.
அத்தாக்கு தானே சொன்ன, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். யாருக்கு யார் அத்தான்? நான் எல்லாம் உன்னை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டேன். போதா குறைக்கு இப்போ உங்க அம்மா வேற எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் பிரிச்சு வச்சு வேடிக்கை பார்க்காங்க. உங்ககிட்ட எல்லாம் பேசுறதே பாவம். சரி அனன்யா, நீ போ, அவன் கோவத்துல இருக்கான்ல.
அதான் சாரி கேட்கலான்னு வந்தேன்.
சாரி கேட்டுட்டா நீ பண்ணதெல்லாம் சரியாயிருமா? சரி விடுடா.
சாரி தான், நான் பண்ணினது ரொம்ப கீழ்த்தரமான வேலை தான்.
குழந்தை எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கணும். வயசுக்கு மீறி எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சா இப்படிதான் கேவலத்துல முடியும். நீ ஏன்டா அதை சொல்லி காட்டிக்கிட்டே இருக்கா? விட. இனிமேல் அத்தான் அத்தை புள்ளைன்னு வந்து அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என் வாழ்நாள நீ என் கண்ணு முன்னாடியே முழிக்க கூடாது. வாடா. விட அனன்யா, அப்பாவும் அம்மா பிரிஞ்சிருக்காங்கல்ல, அந்த வலி அதுக்கானே இப்ப அம்மா அப்பாவும் நிரந்தரமா பிரியதுக்கு உங்க அம்மா வேற காரணமா இருக்காங்க. அந்த கோவத்தை உன் மேல காட்டிட்டு போறான்.
நான் எவ்வளவோ அம்மா கிட்ட சொல்லிட்டேன் நீங்க பண்ற தப்புன்னு, அம்மா கேட்கவே மாட்டுக்காங்க.
வேற ஒண்ணும் இல்ல, எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் நல்லா ஒற்றுமையா இருந்தாங்கல்ல, அது உங்க அம்மாக்கு பிடிக்கல.
ஐயோ அப்படி இல்லத்தான்,
அப்படி இல்லைன்னா
நான் படிக்கும் போதே விக்ரம நம்பி போய் நாசமாயிட்டேன். இனி யாரும் என்ன கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அதனால உங்களுக்காவது திருப்பத்தனுக்காவது என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு அம்மாவோட பிளானு. ஆனா சத்தியமா அத்தையும் அந்த அன்னக்கிளி பாட்டியும் சம்மதிக்க மாட்டாங்கன்னு அம்மாக்கு நல்லாவே தெரியும்.
என்ன சொல்ற?
ஆமாத்தா, அம்மாவோட பிளானே அதான். இப்போ உங்க அம்மாவும் அப்பாவும் ஒன்னா இருந்தா தானே கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டாங்க. தனித்தனியா பிரிச்சு வச்சுட்டா உங்க அப்பாவை எங்க அம்மா கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டா எங்க அம்மா சொல்றதுக்கெல்லாம் உங்க அப்பா தலையாட்டி தான் ஆகணும். நாளைக்கு என் பிள்ளை கட்டி வைனா உங்க அப்பா கட்டி தானே வைப்பாங்க. அதான் எங்க அம்மாவோட பிளானு தெரியுமா?
அப்படியா?
ஆமாத்தா, அதான் அம்மாவோட பிளானு. என்ன எப்படியாவது உங்க ரெண்டு வேலை யாருக்காவது ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு தான் அம்மா இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
உனக்கு யார் சொன்னா?
எங்க அம்மா இதை என்கிட்டே சொன்னாங்க. உன்னெல்லாம் இனி எவமட்டி கட்டுவாதான் ஊர் முழுக்க தெரிஞ்சு போச்சே. இவனோ தலையில கட்டினாதான் உண்டு, என் தம்பி பையில கட்டினா மட்டும் தான் உண்டு. அதனால நான் பண்றதா சரின்னு எங்க அம்மா என்கிட்டே சொன்னாங்களே. அதை தான் தெளிப்பத்தாங்கிட்ட சொல்லிட்டு போலான்னு பார்த்தா தெளிப்பத்தா என்கிட்டே கோவப்படுறாங்க. நான் தான் செஞ்சது தப்புன்னு ஒத்துக்கிட்டேனே, வேற எதுக்கு என்ன திட்டணும்?
ரொம்ப thanks சரியா நீ சொன்னதுக்கு. நாங்க அப்பாவை எப்படியாவது இங்க இருந்து கூட்டிட்டு போயிருவோம். எங்க அம்மா எல்லாம் எதையும் பெருசாவே எடுத்துக்க மாட்டாங்க. அப்பாவை மன்னிச்சிருவாங்க. அப்பாக்கு தான் பாவம் குற்றம் உணர்ச்சி. அம்மாவை இப்படி பேசிட்டோமேன்னு பயத்துல இருக்காங்க.
எப்படியாவது இங்க இருந்து கூட்டிட்டு போயிருங்க. இல்லைன்னா எப்படியாவது ஏதாவது ஒண்ணு பண்ணி உங்களுக்காவது அவங்க அண்ணனுக்காவது என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அவ்வளவுதான், எல்லார் வாழ்க்கையும் நாசமா ஆயிரும்.
ம் சரி சரி, நான் பாத்துக்கிறேன், நீ போ.
ஆ சரி.
ஏன்டா அவகிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? அவன் நமக்கு நல்லதாண்டா பண்ணிட்டு போயிருக்கா. என்ன சொல்ற? அத்தையோட பிளான நம்ம கிட்ட சொல்லதுக்கு தான் வந்திருக்கா. அனன்யாவ உனக்காது எனக்காது கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு தான் அப்பாவும் அம்மாவும் பிரிச்சு வச்சு அத்தை வேடிக்கை பாக்காங்களாம். அத்தை கண்ட்ரோல்ல அப்பா இருந்தா தானே அத்தை சொல்லுக்கெல்லாம் அப்பா ஆடுவாங்க. அதான் அத்தையோட பிளானா. அதான் அனன்யா என்றதை சொல்லிட்டு போறா. ஓ அப்படியா? நீ வேற அவளை அவசரப்பட்டு திட்டிட்ட. சரி சரி, அப்பாவை இங்கிருந்து எப்படியா சீக்கிரம் கூட்டிட்டு போகணும். தங்கச்சி வேற அழுதுகிட்டு தான் இருக்கா. அப்பா முழுசா அத்தை கண்ட்ரோல்ல போய்கிட்டு இருக்காங்கடா. அதெல்லாம் அப்பா அங்க போக மாட்டாங்க, போற மாதிரி நடிக்கிறாங்க அவ்வளவுதான். ஏன்னா பாப்பாவை நம்மளெல்லாம் கவனிக்க வேண்டியது இருக்குல்ல, அதனாலதான் அப்பா என்னைக்கு அம்மா விட்டு தூரம் வரமாட்டாங்கடா. அப்பா அம்மா நினைப்புல நெருப்பா கொதிக்கிறாங்க. எப்படியாவது அப்பா அம்மா ஒண்ணு சேர்க்கணும்டா. ம் சரிடா.